ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம சூப்பரான ஒரு தகவல் பற்றி பார்க்க போறோங்க. அதாவது பதிவுத்துறை தலைவர் திரு தினேஷ் பொன்ராஜ் அவர்கள் ஒரு 10 கட்டளைகள் அடங்கிய உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. அது எது ரிலேட்டடா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் சார் பதிவாளர்கள் நம்மளுடைய பத்திர பதிவுகளை, அதாவது பத்திரங்களை நிலுவையில் வைக்க முடியாதபடி, எந்த ஒரு காரணமும் இல்லாம அந்த பத்திரங்களை நிலுவையில் வைக்க முடியாதபடி அடங்கிய ஒரு 10 கட்டளைகள் அது. அதை பத்தின டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, முதலாவதா பதிவுக்கு தாக்கல் செய்யப்படும் பத்திரத்தை சார் பதிவாளர் நிலுவையில் வைக்கும் போது ஸ்டார் 2.0 மென்பொருளில் டிராப் டவுன் பாக்ஸ் என்ற பிரிவில் உரிய காரணத்தை பதிவிட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன காரணத்துக்காக அந்த பத்திரத்தை நீங்க பதிவு பண்ணல அப்படிங்கிறதுக்கான ரீசன் வந்து போட்டிருக்கணும். இரண்டாவதா, ஆவணதாரர் கோரிக்கை அடிப்படையில் ஒரு பத்திரம் நிலுவையில் வைக்கப்படும் நிகழ்வில் அதற்கான எழுத்துப்பூர்வ கடிதம் பெறப்பட்டிருக்க வேண்டும். ஆவணதாரர்கிட்ட வந்து எழுத்துப்பூர்வ கடிதம் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாவதா, நிலுவையில் வைக்கப்படும் பத்திரங்கள் விஷயத்தில் 15 நாட்களுக்குள் முடிவு எடுக்கப்பட வேண்டும். அடுத்ததா பாருங்க, பட்டாவின் உண்மைத்தன்மை சரிபார்ப்பு தேவைப்படும் நிகழ்வில் இணையதளம் வாயிலாக விவரங்களை சரிபார்த்து பத்திரத்தை திருப்பி தர வேண்டும். அடுத்ததா, இன்கேஸ் வந்து ஆன்லைன் மூலமா அவங்களால பட்டா வந்து செக் பண்ண முடியல அப்படின்னா சம்பந்தப்பட்ட Thasilthar க்கு கடிதம் எழுதி உண்மைத்தன்மையை சரிபார்க்க வேண்டும். இது தொடர்பான கடித போக்குவரத்து பிரதிகளை ஆவணதாரருக்கும் அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாரு. முடக்கம் செய்ய வேண்டிய நிலையில் உள்ள பத்திரங்களில் மதிப்பு நிர்ணயம், கட்டட களப்பணி போன்ற பணிகளை 15 நாட்களுக்குள் முடித்து மேலதிகாரிக்கு அனுப்ப வேண்டும். அடுத்ததாக ரொம்ப முக்கியம், முடக்கம் செய்ய வேண்டிய பத்திரம் தொடர்பான குறிப்புகள் வந்ததிலிருந்து 15 நாட்களுக்குள் காரணம் காட்டக்கோரும் அறிவிப்பை ஆவணதாரருக்கு பதிவு அஞ்சலில் அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாரு. தென் முக்கியமா, கடிதம் அனுப்பி 15 நாட்களில் ஆவணதாரரிடம் இருந்து உரிய பதில் வராத நிலையில் அந்த ஆவணம் முடக்கப்பட்டதற்கான அறிவிப்பை பிறப்பிக்கலாம். இதில் உரிய நடைமுறைகளை பின்பற்றி 3 மாதங்களுக்குள் இறுதி முடிவு எடுக்க வேண்டும். ஸோ நம்ம பத்திரம் கொடுக்குற எந்த ஒரு காரணமும் இல்லாமல் அவங்க நிலுவையில் வச்சிருக்காங்க அப்படின்னா கட்டாயமாக 3 மாதத்துக்குள்ளார அவங்க அப்ரூவ் பண்ணி தான் ஆகணும். அந்த இன்கேஸ் வந்து அவங்களுக்கு ஒரு டாக்குமெண்ட்ஸ் வந்து தேவைப்படுது, அதில் ஏதாவது கிளாரிட்டி இல்லை அப்படின்னா அவங்க நம்மளுக்கு ரிட்டர்ன் வந்து ஒரு கடிதம் கொடுப்பாங்க. அதுக்கு நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படின்னா 3 மாதத்துக்கு கழிச்சு நம்மளுடைய பத்திரப்பதிவு ஆவணப்பதிவு வந்து அவங்க கேன்சல் பண்ணிடுவாங்க. அடுத்தா பாருங்க, மாவட்ட பதிவாளர் நிலையில் உள்ள சார் பதிவாளர் அலுவலகங்களில் பொறுப்பு நிலையில் உள்ள சார் பதிவாளர் உதவியாளர்கள் முடக்க ஆவணம் குறித்த விவரங்களை காலம் தாழ்த்தாமல் உடனுக்குடன் மேலதிகாரிக்கு அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வழிமுறைகளை பின்பற்றாத சார் பதிவாளர்கள், மாவட்ட பதிவாளர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். ஸோ இந்த மாதிரி 10 கட்டளைகள் வந்து கொடுத்திருக்காரு. இனிமேல் நம்மளுடைய பத்திரப்பதிவை எந்த ஒரு காரணமும் இல்லாமல், அதாவது முறையான காரணமும் இல்லாமல் நம்மளுடைய ஆவணப்பதிவை வந்து அவங்க நிறுத்தி வைக்க முடியாது. ஸோ இது உண்மையாலுமே ஒரு நல்ல ஒரு அப்டேட் தான். இந்த தகவல் முடிஞ்சு நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.